நிறைய கோவிலுக்கு போகணும், ஆலய வழிபாடுகள், சந்தோஷத்திற்காக திவ்ய தேசங்கள்லாம் போயிட்டு வருவீங்க, பாடல் பெற்ற ஸ்தலங்கள்லாம் போயிட்டு வருவீங்க. நிறைய பேருக்கு இது நடக்கும். அதாவது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கிரெடிட் கார்டு லோன்லாம் வந்து ஜீரோ பண்ணுவீங்க, லோனே இல்லைன்னு சொல்ற மாதிரி. நிறைய பேருக்கு வந்து கையில பணம் வந்து கடன் அடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவீங்க. ஏ கிளாஸ் ஆன ஒரு டைமிங்ல தான் உங்களுக்கு ஓடிட்டு இருக்கு. நல்ல ஏற்றம், ஒன்று ரெண்டுலாம் இல்லை, பலமா இருக்கு. முன்னேற்ற பாதையில் நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்துல இவ்வளவு கிரகங்கள் இருந்ததுன்னா ஊர் மாறும், வீடு மாறும், நிலம் மாறும், இருக்கிற வேலை மாறும், உங்க உங்களுடைய ஸ்தலம் மாறும், வேற ஊரு வேற நாடு, தெரியாத புரியாத அறியாத இடங்களுக்கு போய் செட்டில் ஆகக்கூடிய பாக்கியம் ஏற்படும். நிறைய பேருக்கு மன மகிழ்ச்சி, நிறைய பேருக்கு எதிர்பாராத பிரச்சனைகள், சில பேருக்கு ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ், சில பேருக்கு வீட்டில் பெரியவங்க விடுபட போகிறது, செப்பரேஷன், அதனால் ஏற்படக்கூடிய மனவேதனைகள், தேவையில்லாத பிரச்சனைகள், இது எல்லாம் இருக்கும். ஆனால் நான் பார்க்கறது என்ன தெரியுமா, நிறைய கோவிலுக்கு போகணும், ஆலய வழிபாடுகள், சந்தோஷத்திற்காக திவ்ய தேசங்கள்லாம் போயிட்டு வருவீங்க, பாடல் பெற்ற ஸ்தலங்கள்லாம் போயிட்டு வருவீங்க. நிறைய பேருக்கு இது நடக்கும். நிறைய பேருக்கு கால் பாதங்கள், கால் முட்டியில் இருக்கிற பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். சும்மா போய் ஒரு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்து அவங்க மனசு ரிலாக்ஸ் ஆகிடும். அதாவது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கிரெடிட் கார்டு லோன்லாம் வந்து ஜீரோ பண்ணுவீங்க, லோனே இல்லைன்னு சொல்கிற மாதிரி. நிறைய பேருக்கு வந்து கையில் பணம் வந்து கடன் அடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பிளான் பண்ணுவீங்க. நிறைய பேர் தான் பண்ணுவீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோல்டனில் சிட்டு போடுறது, அதான் தங்கம் விலை ஏறுதே குப்பு குப்புன்னு, அதனால் அதில் வந்து சிட் ஃபண்ட்ஸு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுங்கிற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். நினச்சா போதும் அந்த விஷயம் கைகூடும். அமோகமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்க போகிறீங்க. பெரிய ஒரு வெற்றி, மனசுக்கு ஆனந்தம், சந்தோஷம், பிளான் பண்ணால் ஜெயிக்கிறதுங்கிற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். தெரியாத பல பிரச்சனைகள் சால்வ் ஆகும். நினச்சா போதும் அந்த காரியம் ஜெயிக்கும். அமோகமான காலகட்டம், பிளான் பண்ணி பல காரியங்களை முடிக்கக்கூடிய ஏ கிளாஸான ஒரு டைமிங்கில் தான் உங்களுக்கு ஓடிட்டு இருக்கு. நல்ல ஏற்றம், ஒன்று ரெண்டுலாம் இல்லை, பலமாக இருக்குது. முன்னேற்ற பாதையில் நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. நிறைய தேவையற்ற பிரச்சனை, தேவையற்ற மன குழப்பங்கள், இது எல்லாமே இதுலேருந்து நீங்கள் விடுபட போகிறீங்க. ஊர் மாறும், அதனால் நீங்கள் ஒரு சந்தோஷப்பட போகிறீங்க. நிறைய பேருக்கு கடன் அடையும், அதனால் சந்தோஷப்பட போகிறீங்க. பெரிய சக்ஸஸை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள், ஒரு முக்கியமான நண்பன் அவருடைய இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. ஸோ எப்படி பார்த்தாலும் சந்தோஷங்கிறது செவன்ட்டி, பொருளாதார ஏற்றம் நைன்டி ஃபைவ், சுவாரஸ்யம் நிறைந்த மாதமாக மீனராசி நண்பர்களுக்கு இருக்கும். என்ன பண்ணலாம்? அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது மாசி மாதத்தில் மெயினாக நிறைய பேர் வந்து புது புது விஷயங்களை கற்றுப்பீங்கிறதா மேட்ரு. அதனால் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகளும் சந்தோஷமும் திருப்தியும் இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம். மாசி மாதத்திற்கான இந்த ஒரு மாதத்திற்கான பலன்களை தான் பார்க்க போகிறோம். மாசி மாதத்தில் மெயினாக பார்த்தீங்கன்னா பதினைந்தாம் தேதி சிவராத்திரி. ஸோ சிவனை வழிபாடு செய்வது, சிவனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்வது, இரவு நேரம் முழித்து கண் முழித்து சிவனுக்கு நாம் செய்யக்கூடிய தொண்டு பெரிய அளவுக்கு நமக்கு அதாவது திருப்தி கொடுக்கும். கர்மா எதுவாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகணும்னா சிவனுக்கு நாம் கண்டிப்பாக ஆராதனைகள் செய்வது, அதாவது லிங்காஷ்டகம்னு சொல்லுவோம். அதை நம்ம படிக்க படிக்க அந்த ஒரு நாள் மட்டும் கிடையாது, இந்த வருஷமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதம் மாசி மாதத்தில் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து பஞ்சகிரக சேர்க்கை அப்படின்னு ஏற்பட போகிறது. பஞ்சகிரக சேர்க்கை அப்படின்னா என்ன அப்படின்னா அஞ்சு கிரகங்கள் சேருது. அது கிட்டத்தட்ட பதினேழாம் தேதிக்கு வந்து ஏற்படக்கூடிய கிரகணம். மார்ச் மாதம் மூணாம் தேதி சந்திர கிரகணம் நம்ம இந்தியாவில் எல்லா இடத்துலையும் தெரியும். அதனால் எல்லாருமே சேஃபாக இருக்கணும். மெயினாக அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள், பொதுவாக பிரபலங்கள், எல்லா விதமான கவர்மெண்ட் ஆட்களும் சரி, மீடியா ஆட்களும் சரி, மருத்துவர்களும் சரி, பெரிய பெரிய கிளப்பிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சூதாட்ட விடுதிகள் நடத்தக்கூடியவங்க, எல்லா இடத்துலையும் ரெய்டு, எல்லா இடத்துலையும் அரெஸ்ட்டு. அதாவது எப்படி வரும்னா, அரசியல்வாதிகள் செய்திருக்கக்கூடிய லீலைகள், ஒரு ப்ரொஃபஸர் செய்திருக்கக்கூடிய லீலைகள், யூனிவர்சிட்டியில் நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள், அநாகரிகமான சம்பவங்கள், மிகப்பெரிய கோவில்களில் நடந்திருக்கக்கூடிய அசம்பாவிதங்கள், தலைமை பண்பு இல்லாத நபர்கள், தலைமைச் செயலகத்தில் நடந்திருக்கக்கூடிய அசம்பாவிதங்கள், நிறைய ஆடியோ வீடியோ டேப்பு அது இதுன்னு ரொம்ப கன்றாவியாக இருக்கும் மாசி மாதம் முழுக்க. அதே மாதிரி நிறைய flight crash, space station, launching pad என்ன சொல்லுவோமோ அது, அதே மாதிரி பெரிய பெரிய ரகசியங்கள் எல்லாமே வெளியே வரக்கூடிய ஒரு நிலைமைகள் தான் இந்த மாசி மாதம் இருக்க போகிறது. எல்லா இடங்கள்லையும் நடந்திருக்கக்கூடிய அநியாயம் அக்கிரமங்கள்லாம் வெளியே வரும். ஒரு மனிதன் வெளியிடக்கூடிய ஒரு நிலைமைகள்ல தான் இது இருக்குது. அதனால் பொதுவாகவே மினிஸ்டர் லெவலில் இருக்கிறவங்க, எந்த இடத்தில் நீங்கள் எந்தெந்த இடங்கள்ல ரொம்ப பிரபலமாக இருக்கீங்களோ, செலிப்ரிட்டியாக இருக்கிறவங்க, பொதுவாகவே வீட்டு தலைவர்கள் வரைக்கும் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும்போது ஹெட் குவார்ட்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். டெல்லி ஆகட்டும், ஃபினான்ஷியல் கேபிட்டல் மும்பை ஆகட்டும், தமிழ்நாட்டில் சென்னை, பெங்களூர், அதே மாதிரி குஜராத்தில் அஹமதாபாத், இந்த மாதிரி நிறைய இடங்கள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய இடங்களில் பிரச்சனை பிரச்சனை அப்படி ஒரு பிரச்சனை. கனிம வள சுரங்கங்களில் பயங்கரமான பிரச்சனை ஏற்பட்டுன்னு கால் பண்ணி அரெஸ்ட் பண்ணுவாங்க. நிறைய அரெஸ்ட்லாம் நடக்கும். நிறைய பேர் காணாமல் போயிடுவாங்க. சில பேர் வந்து என்ன சொல்கிறது, தேவையில்லாத விஷயங்களில் போய் மாட்டிக்கிற மாதிரி விஷயங்கள் நடக்கும். நிறைய பேர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போயிடுவாங்க. சில பேர் இந்த உலகத்தை விட்டே போயிடுவாங்கங்கிற மாதிரி நிலைமைகள் இருக்குது. ஏன்னா பெரிய பெரிய அவார்ட்ஸு ரிவார்ட்ஸ்லாம் வின் பண்ண நபர்கள்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள்ல மாட்டிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அதில் மெயினாக வந்து தமிழ்நாடு லெவலில் பார்த்தீங்கன்னா சிவகங்கை, தேவக்கோட்டை, ராணிப்பேட்டை, தூத்துக்குடி, நெல்லை, நாகர்கோவில், செங்கல்பட்டு. அதே மாதிரி ஒரு பெரிய சிவஸ்தலத்தில் ஒரு பெரிய பிரச்சனையா, அதாவது ஒரு பூதாகரமான ஒரு பிரச்சனை, அரசியல் மேடை அரசியல் கூட்டத்தில் ஏற்படக்கூடிய பெரிய பிரச்சனை, அதாவது தப்பான விஷயங்கள் வெளியே வருவதுங்கிற மாதிரி இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சுவாரஸ்யத்துக்கு பஞ்சம் கிடையாது, நியூஸுக்கு பஞ்சம் கிடையாது. ஆனால் நிறைய பொதுமக்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு மாதமாக இருக்க போகிறது. யார் யாருக்கு பாசிட்டிவ் ஜாக்பாட் அப்படின்னு சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்லக்கூடியது கும்பராசி நண்பர்களுக்கு, துளாராசி நண்பர்களுக்கு, மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த மாசி மாதம் ரொம்ப அற்புதமான மாதமாக இருக்கப்படுது. மேஷராசி, சிம்மராசி, தனுசு ராசி நண்பர்களுக்கும் பெரிய வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். நிறைய பேருக்கு பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகும். இவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறது பிரச்சனை இப்போ தான் சால்வ் ஆகுது அப்படின்னு. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ராவணாசுரன் தன் பையனுடைய ஜாதகத்தில் நவகிரகங்களுமே பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கணும்னு சொல்ல, சனியுடைய லீலைகளால் பன்னெண்டாம் இடம் சனி போகிறதுனால அவருடைய பையனுக்கு அற்ப ஆயுளா அமைஞ்சுதான். இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி the same சுச்சுவே சுச்சுவேஷன், அஞ்சு கிரகம் பஞ்ச கிரகமும் போய் லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறது. மேஷத்துக்கு அதிர்ஷ்டம், மிதுனத்துக்கு பெரிய லக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு ஜாக்பாட், யாருக்குன்னா அவங்களோட வாழ்க்கை துணைக்கு ஜாக்பாட். அதே மாதிரி துலாத்துக்கு அதிகார தோரணை மிக்க பதவிகளும் கிடைக்கும். பெரிய பெரிய இடங்கள்லாம் ரீச் ஆகிற அளவுக்கு உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து மாறும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நண்பர்களுக்கு வேண்டாம்னு சொன்னாலும் மினிமம் உங்கள் பிரதர்ஸ் எல்லாரும் ஒன்று கூடுவீங்க. நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். ரெண்டு மூணு ஆஃபர் கையில் வச்சுருப்பீங்க. கும்பத்துக்கு தலைமை பீடம், கும்பாபிஷேகம், கோவில் கும்பாபிஷேகம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கும்பகோணத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் வெளியே வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய ராசிகளுக்கு நல்ல பலன்கள் இருக்கிறது. மற்ற ராசிகளுக்கு எல்லாருக்குமே பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கும்.